வணக்கம். இன்றைக்கு மிதுன ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷம் குரு பெயர்ச்சி எப்படி இருக்கிறது, சனியினுடைய பார்வை எப்படி இருக்கிறது அப்படின்றத பார்க்குறேங்க. ஆனால் மிக முக்கியமாக இப்போ நம்ம பார்க்குறது குரு பெயர்ச்சி இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்குது. கண்ட சனி அஷ்டம சனிலாம் முடிச்சாச்சுங்க. இப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு குருன்னு சொல்லக்கூடிய கிரகம் பெயர்ச்சியாகி உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறாரு. வீடு இது வரைக்கும் கிரகப்பிரவேசம் பண்ணாதவங்க பண்ணுறீங்க, வீடு வாங்காதவங்க வாங்குறீங்க. உங்கள் வீட்டில் மங்களமான விஷயங்கள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாட்டு படிப்புக்கு அல்லது உத்தியோக சம்பந்தமான உயர்வுக்கு இது சிறந்த காலம் மிதுன ராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா இந்த ஐந்து வருஷங்க கடலை நீங்கள் கையாலேயே க நீந்தி கரைக்கு வந்து சேர்ந்த மாதிரி அப்படியாப்பட்ட ஒரு கஷ்டம். உங்களை கேட்டால் தான் தெரியும் வாழ்க்கையோட சூழல் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால், வாழ்க்கை ஃபுல்லாக நான் மற்றவங்களுக்காண்டி உழைச்சிட்டேன், இப்போது தான் என்னை பற்றி நான் சிந்திக்கின்றேன் அப்படின்னு நீங்கள் சிந்திக்கக்கூடிய ஒரு காலத்தில் இருக்கிறீங்க. ரொம்ப அற்புதமான ராசி இந்த மிதுன ராசியை நம்பி என்ன காரியத்தில் வேணாலும் இறங்கலாம். அவ்வளோ ஒரு நம்பிக்கைக்கு பாத்திரமானவங்க. ஆனால் என்னென்னா ஊருக்கு உழைக்கக்கூடியவர்கள், அவங்களுடைய உழைப்பு மற்றவங்களுக்கு தான் உதவியாக இருக்கும். ஒரு விஷயத்தை நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு மட்டும் விசேஷமான ஒரு விஷயத்தை சொல்கிறேங்க. கண்டிப்பாக ஒரு தடவையாவது வாழ்க்கையில் திருவண்ணாமலைக்கு, இந்தியாவில் திருவண்ணாமலை இருக்குல்ல, திருவண்ணாமலைக்கு போயிட்டு சும்மா அப்படியே காலார நடந்துடுவாங்க, ஒரு கிரிவலம் வாங்க உங்கள் வாழ்க்கையில். ஏன்னா மிதுன ராசின்றது சிவனுடைய ராசி, கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலையும் வாழ்க்கையில் வசதி, செல்வாக்கு, புகழ் எல்லாத்தையும் கொடுக்கும். அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு வந்திருக்கிறீங்க, வெற்றி நிச்சயம் உங்களுக்கு.